ஹாய், நான் Nilla. இன்றைக்கு நான் என்னதை பற்றி கதைக்க போகிறேன்னா srilanka வந்து டூரிசத்தை பற்றி. இப்போ தாய்லாந்து எல்லாம் எனக்கு பிடிச்ச ஒரு கண்ட்ரி. அந்த நாடே வந்து டூரிசத்தை பேஸ் பண்ணி தான் அவன் இன்கமே வாரது. அதை மாதிரி srilankaக்கும் எப்படி பொட்டென்ஷியல் இருக்குன்னு தான் நான் இப்போ கதைக்க போகிறேன். இலங்கைக்கு வர வருமானத்தில் ரெண்டாவதாக வந்து கொண்டு இருக்கிறது இப்போ tourism. அது வந்தோடனே இலங்கை எக்ஸ்போர்ட் ரெவென்யூ, அந்த எக்ஸ்போர்டேஷனால் வர காசை விட கூடவா டூரிசத்தால தான் இலங்கைக்கு வரப்போகுது. இப்போவே four point three billion U S dollars டூரிசத்தால் வரப்போகிறது சூன் அண்டு கவர்மெண்ட் சொல்லியிருக்கணும். ஸ்ரீலங்கன் tourism போர்டு srilankaக்கு இன்னும் நிறைய டூரிஸ்டை கொண்டு வரணுமென்றபடியாக அதை வேற வேற நாட்டில் அதை அட்வர்டைஸ் பண்ணணும் இலங்கையை. அது என்னென்னு செய்ய போயினோம்டா பிஆர் பப்ளிக் ரிலேஷன்ஸாலையும் டிஜிட்டல் கேம்பெயினிங்களாலையும் தான் செய்ய போயினோம். ஒரு வருஷத்துக்கு பிஆரால் அட்வர்டைஸ் பண்ணினோம், ஆறு மாதத்துக்கு டிஜிட்டல் கேம்பெயினிங் பாவிப்பினோம். இது வந்து சில நா எந்த நாட்டில் எல்லாம் செய்ய போயினோம்னா India, U K, France, China, Germany இந்த நாடுகளில் தான் இதை செய்ய போயினோம். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் வேறு நாட்டில் இந்த செப்ட இந்த செப்டம்பர் வரப்போகிற செப்டம்பர் ரெண்டாவது கிழமையிலேருந்து தான் தொடங்கும். அப்போ தொடங்கி அடுத்த வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் முடிய பிளான் பண்ணி வச்சிருக்கணும். அப்போ இப்படி போய்க்கலாம் இந்த வின்டர் சீசன் சில கண்ட்ரீஸில் வரைக்கும் அவைய வின்டர் சீசனில் தான் நிறைய அட்வர்டைசிங் பண்ணி srilankaவை வர சொல்லுவினோம். ஏன்னாடா srilanka ஒரு ட்ராபிக்கல் ஐலாண்ட் கண்ட்ரி, அங்கே எப்போவுமே ஹொட்டாக தான் இருக்கும். அப்போ வின்டர் சீசனில் யார் யாரை அட்வர்டைஸ் பண்ண பார்க்கணும்டா Russia, Australia, Scandinavia, Middle Eastern countries, Japan, South Korea அப்படி நாடுகளை குளிரைக்கில் அட்வர்டைஸ் பண்ண பார்க்கணும். இதில் நார்த் அமெரிக்கன் கண்ட்ரீஸ் ஒன்றும் இல்லை. வருங்காலத்தில் ஹோப்ஃபுல்லி இங்கேயும் அட்வர்டைஸ் பண்ணுவேன் நான் நம்புகிறேன். ஸ்ரீலங்கன் tourism போர்ட் சேர்மன் வந்து சொல்லியிருக்கிறார் டூ தௌசண்ட் எயிட்டீனில் தான் srilankaக்கு கூட நிறைய டூரிஸ்ட் வந்திருக்கணும். அப்போ two point two million tourist வந்திருக்கணும். ஆனால் அதை விட கூட இந்த வருஷம் வரப்போகுதுன்னு அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி கொண்டிருக்கணும். இப்போவே ஆகஸ்ட் ஃபோர்டீன்த்துக்கு வரைக்கும் அந்த ரெக்கார்டில் one point two million tourist வந்திருக்கணும். அப்போ இப்போ ஹாஃப் அ இயர்லேயே இவ்வளோ பேர் வந்திருக்கணும். ஸோ டெஃபினெட்லி இந்த வருஷம் முடிகிறதுக்கு முதல் நிறைய பேர் இன்னும் கூட வருவினம்னு நம்பினேன். இப்போ srilankaக்கு எங்கே இருந்து டூரிஸ்ட் கூட வருதுண்டா India, U K, France, Germany, China அங்கிருந்து தான் கூட வரினம், அங்கிருந்து தான் இனியும் கூட வரப்போயினம் என்று சொல்லினோம். ஆனால் யூஎஸ்ஏ, ஆஸ்திரேலியா, போலண்ட் அப்படியான இடத்துல இருந்தும் வரினம், ஆனால் இன்னும் கூட வருவினம் ஃபியூச்சர்ல என்று பொட்டென்ஷியல் இருக்குதுன்னு சொல்லியிருக்கணும். இவ்வளவு பேரையும் srilanka பூஸ்ட் பண்ணிடலாம் வர சொல்லி srilankaக்கு. இதுக்காகவே நிறைய ஹோட்டல்கள், அதாவது த்ரீ ஸ்டார் ஹோட்டலாவது இருக்கணும் தான் எல்லாரும் வந்து நிக்கலாம் srilankaல. அதுக்காகவே இன்னும் நிறைய கட்டணும் நிறைய நாடுல இருந்து. அதுவும் நெக்ஸ்ட் இயர் த்ரீ மில்லியன் டூரிஸ்டை எக்ஸ்பெக்ட் பண்ணி கொண்டிருக்கணும். அவ்வளோ பேரும் வந்து இருக்கிறதுக்காகவே நிறைய ஹோட்டல்ஸ் எல்லாம் கட்டணும். அது ஒரு வெல் ஸ்டாண்டர்டாக க்ளீனாக இருக்கிற மாதிரி ஹோட்டல்ஸை கட்டி அதை வைக்கிறதுக்காக அதை பேலன்ஸ் பண்ணி தான் செய்யணும். ஸோ மோர் ஹோட்டல்ஸை கட்ட கட்ட அதுக்கு அளவான ஆட்களை தான் பூஸ்ட் பண்ண பார்க்கணும். இப்போதைக்கு அப்படி தான் இருக்குது. ஸோ ஹோப்ஃபுல்லி அது பேலன்ஸாக தான் போகும். எல்லாம் கூட ஆட்கள் வந்து இடம் இல்லாமல் இருந்து ஒரு மெஸ்ஸாக போகாமல் பேலன்ஸாக இருக்கணும். இலங்கைக்கு டூரிஸ்ட் போகைக்குள்ள நொதர்ன் ப்ரொவின்ஸுக்கு போகிறது குறைவு. இப்போ கொழம்புல இருக்கிற அவ்வளவு டூரிஸ்ட்ஸுமே வந்து அந்த அமௌண்ட் ஆஃப் பீப்புளை நாங்கள் நொதர்ன் ப்ரொவின்ஸில் காண்ற காண்ற இல்லை. அங்கே டூரிஸ்ட் போகிறது குறைவு. ஆனால் அதை பூஸ்ட் பண்ணுறது எப்படின்றா வந்து லைக் தாய்லாந்து எல்லாம் செய்கிற மாதிரி நைட் லைஃப்பை கூட்டினா டூரிஸ்ட்டும் விரும்பி வர, அவைக்கு அதெல்லாம் விருப்பம். நைட் லைஃப் அண்டைக்கில் வந்து சும்மா ரோட்டில் ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாம் விற்பினோம், ஒரு நைட் மார்க்கெட் மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட், அப்படி ரோட்டில் வந்து உடுப்பு விற்பினம், சும்மா ஹேண்ட் கிராஃப்ட் விற்பினம், அப்போ ஓலையால் ஓ பனையால் செய்கிற பொருட்கள் எல்லாம் விற்பினம். அப்படி விற்றா நாங்கள் நொதர்ன் ப்ராவின்ஸ்லேயும் அப்படி விற்றா டூரிஸ்ட் இன்னும் கூட விரும்பி வருவினம். அது வாரது டூரிஸ்ட் வாரது நல்ல ஏனென்றா நொதர்ன் ப்ராவின்ஸுக்கும் ஒரு இன்கம் வரும் டூரிசத்தால். அதே மாதிரி தான் பீச்சஸ் பீச்சஸ் எல்லாத்தையுமே வடிவாக க்ளீனாக வச்சுருந்தா, இது நொதர்ன் ப்ராவின்ஸுக்கு மட்டும் சொல்லல, எங்கேயுமே பீச்சஸை க்ளீனாக தான் வச்சுருக்கணும். அது எங்களோட என்வாயன்மெண்ட்டுக்கு தான் நல்லா. அதை க்ளீனாக வச்சுருந்து அங்கே Hotel எல்லாம் சீப்பாக, பக்கத்தில் ஒரு Hotel மாதிரி அது சீப்பாக எல்லாம் வச்சுருந்து அஃபோர்டபுள் ப்ரைஸிங்குக்கு, மற்றது அம்ப்ரலாஸ் மாதிரி இந்த பூத்தல் எல்லாம் வச்சு அப்படியெல்லாம் செய்தால் டூரிஸ்ட் எல்லாம் நிறைய கூட வருவினம். அது நான் முதலே சொன்ன மாதிரி நொதர்ன் ப்ராவின்ஸுக்கு ஒரு நல்ல இன்கமாக இருக்குது. இலங்கை வந்து நீங்கள் வாழ்க்கையிலேயே ஒருக்காவது போய் விசிட் பண்ணணும் என்று சொல்கிற கண்ட்ரீஸில் டாப் ஃபைவ்ல இலங்கையும் இருக்குது. அப்போ நான் டெஃபினெட்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் டூரிசத்தை பேஸ் பண்ணி இருக்கிற நிறைய நாட்டால விட srilanka பெட்டராக வரும்னு நான் நம்புகிறேன். ஆனால் அது இலங்கையில் இருக்கிற மக்களோட கையிலேயும் தான் அது இருக்குது. அந்த நாட்டை க்ளீனாக வச்சிருக்கணும். மற்றது வார டூரிஸ்ட்டை ஹாப்பியாக வச்சுருந்தா தான் இன்னும் நிறைய பேர் வரவேணும். ஆனால் நான் அதை நீங்கள் செய்வீங்கன்னு நம்புகிறேன். ஆனால் இப்போ நான் போகணும். அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் உங்களோட அபிப்பிராயத்தையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமுத்துங்க. Thank you, bye.